எழுத்தாளர் அமரர் சாண்டில்யன் அவர்கள் எழுதிய கடல் புறா பாகம் 01, அத்தியாயம் 28. தோப்பில் தெரிந்த தீபம். இயற்கை தன் இன்பத்தை எல்லாம் அள்ளிச் சொரிந்தும் அதை அனுபவிக்க முடியாமல் தந்தை எங்கிருக்கிறார் என்று கடாரத்து கட்டழகி எண்ணி ஏங்கி தவித்துக் கொண்டிருந்த அந்த சமயத்தில் நீண்ட நாள் நண்பன் தானிருக்க அமீரை துணை கொண்டு சோழகுல இளவல் சென்று விட்டானே என்பதால் கருணாகர Pallava கருத்துருகி கலங்கிய அந்த வேளையில் நள்ளிரவு நெருங்கிக் கொண்டிருந்தாலும் மக்கள் நடமாட்டமோ காவலின் கெடுபுடியோ சிறிதும் குறையாத அந்த நேரத்தில் அச்சத்தை அணுவளவும் அறியாத அனபாய குலோத்துங்கன் அராபிய நாட்டவனும் அத்தியந்த நண்பனுமான அமீருடன் பாலூரின் அரச வீதியை மிக சாவதானமாக அணுகிக் கொண்டிருந்தான். அவனை தாங்கி வந்த குதிரை மட்டுமின்றி அமீரை தாங்கிய குதிரையும் கூட அந்த Chola நாட்டு அரசகுல வீரனின் கருத்தை நன்றாக புரிந்து கொண்டது போல் அமைதியாகவும் அலட்சிய நடை போட்டும் நடந்தது. வடநாட்டு வர்த்தகர்களைப் போல் அந்த இருவரும் வேடமணிந்திருந்ததன் விளைவாக அவர்கள் உடைகளை இடுப்புக்கு மேல் அடியோடு மறைத்து தலையிலும் முக்காடாக வளைந்து முகங்களின் மேல் நீண்டு சற்றே தொங்கி முகபாவங்களின் மேற்பாகத்தை ஓரளவு மறைத்திருந்தாலும் பார்வையை மட்டும் மறைக்காத காஷ்மீரத்து சால்வைகள் கூட கடல் புறமிருந்து வந்த காற்றில் அதிகமாக பறக்காமல் உடல்களுடன் ஒட்டி அமைதியையும் எச்சரிக்கையையும் காட்டின. பாலூர் அன்றிருந்த பயங்கர நிலையில் அத்தனை அமைதியும் எச்சரிக்கையும் தேவையாக இருந்தன. குதிரையில் அமர்ந்து விலகிய மக்கள் கூட்டத்தினிடையே சர்வ சாதாரணமாக சென்று கொண்டிருந்த அனபாயன் எதிரே அடிக்கடி குதிரைகளில் வந்து கொண்டிருந்த காவலர் கூட்டத்தையும் தெருக்கள் சேரும் மூலை விடுதிகளின் ஓரங்களிலெல்லாம் சாதாரண மக்களைப் போல் காணப்பட்டாலும் கழுகு பார்வையாக போகிறவர் வருகிறவர்களை கண்காணித்த ஒற்றர்கள் எண்ணிக்கையும் தலையை அதிகமாக தூக்காமல் கண்ணை மாத்திரம் லேசாக தூக்கி ஊடுருவி பார்த்து பாலூரின் மூலை முடுக்குகள் கூட பரிபூரண எச்சரிக்கையுடன் பாதுகாக்கப்படுவதை உணர்ந்தான். தவிர தெருமூலைகளில் அசட்டையுடன் இருப்பதாக காணப்பட்ட ஒற்றர்களின் இடைகளில் குருவாள்கள் காட்சியளித்ததையும் கண்ட சோழர்குல இளவல் தான் சற்று நிலை பிசகி யாரென்பதை வெளியிட்டு விட்டால் அந்த குருவாள்களுக்கும் ஏன் மூலை வீடுகளில் மறைவில் இருக்கக்கூடிய பெருவேல்களுக்கும் அடுத்த சனம் இரையாக கூடும் என்பதை புரிந்து கொண்டான். இத்தகைய காவலிலிருந்து தனது நண்பர்களை தப்புவிக்க வேண்டுமானால் சாதாரண மனித பிரயத்தனத்தால் அது சாத்தியமல்லவென்பதையும் பெரும் தந்திரத்தாலும் சாகசத்தாலுமே அதை சாதிக்க முடியும் என்பதையும் சந்தேகத்துக்கிடமின்றி உணர்ந்து கொண்டான் அனபாயன். அந்த சமயத்தில் அவன் எண்ணங்கள் மறுநாள் இரவு தப்பிச் செல்லும் முறைகளை கூட அவ்வளவாக கவரவில்லை. இத்தனை பலமான காவலை மீறி அப்பொழுது வந்து காரியத்தை சாதிக்க வேண்டுமே என்ற கவலை அவன் இதயத்தை பெரிதும் கவ்விக்கொண்டிருந்தது. அந்த கவலையை சிறிதும் வெளிக்கு காட்டாமலே பல வீதிகளையும் கடந்து அரச வீதியின் முகப்பிற்கு வந்துவிட்ட அனபாயன் அந்த வீதியில் மற்ற வீதிகளை விட 2 பங்கு காவல் இருந்ததையும் வீதிக்குள் நுழையும் ஒவ்வொருவரது குதிரையும் நிறுத்தி சோதிக்கப்படுவதையும் கண்டதும் குதிரையின் நடையை அதிகமாக தளர்த்தி முகத்தை குனிந்த வண்ணமே அமீரை அழைத்தான். அந்த அழைப்பின் விளைவாக தனது குதிரையை அனபாயனின் குதிரைக்கு வெகு அருகில் கொண்டு வந்துவிட்ட அமீர், ஏன் அழைத்தீர்கள் என்று கேட்டான். இருவரும் தலையை தூக்காமலும் மிகுந்த எச்சரிக்கையுடனும் குதிரைகளை நிறுத்தாமல் மெல்ல நடத்தி கொண்டே உரையாடலை துவங்கினார்கள்.
அரச வீதியின் முகப்பை கவனித்தாயா அமீர் என்று வினவினான் அனபாயன். கவனித்தேன் என்றான் அமீர் தலையை குனிந்த வண்ணமே. அதோ செல்லும் ஒவ்வொரு வண்டியும் குதிரையும் இதர வாகனங்களும் நிறுத்தப்படுகின்றன என்று மீண்டும் குறிப்பிட்டான் அனபாயன் அமீருக்கு மட்டும் கேட்கும் குரலில். அது மட்டுமல்ல, வாகனங்களை எட்டி பார்த்து சோதனையும் செய்கிறார்கள் என்ற அமீரின் பதிலில் சிறிது கவலை தொனித்தது. குதிரைகளில் வருபவர்கள் கீழிறக்கப்படுகிறார்கள் என்று சுட்டிக்காட்டினான் அனபாயன். ஆம், சிலருடைய வாள்களும் இதர ஆயுதங்களும் கூட பறிக்கப்படுகின்றன. ஆயுதமுள்ள யாரையும் அரச வீதிக்குள் அனுமதிக்க மாட்டார்கள் போலிருக்கிறது. அதை பற்றி நமக்கு ஏன் கவலை? உங்களிடம் ஆயுதம் எதுவும் இல்லை. என்னிடம் இருக்கும் குறுவாள்கள் இரண்டையும் காவலர் பறித்துக் கொண்டாலும் பாதகமில்லை. இதை அறிந்துதான் ஆயுதம் ஏதும் கொண்டு வர வேண்டாம் என்று தடுத்து விட்டாயா? ஆம். எப்படி தெரியும் உனக்கு? இந்த ஆயுத நீக்கல் உற்சவம் பாலூரில் சில நாட்களாக நடக்கிறது. பாலூரின் ஜனத்தொகையில் 1/3 பங்கு தமிழர்கள். இல்லை என்றால் இத்தனை நாட்களாக தமிழ் வணிகரும் மற்றோரும் நிராயுதபாணிகளாக்கப்பட்டிருப்பார்கள். அது முடியாததால் அடிக்கடி இத்தகைய பரிசோதனையும் ஆயுத பறிமுதலும் நடக்கிறது. சாதாரணமாகவே பாலூரில் தமிழரை பற்றி எச்சரிக்கை அதிகம். அதுவும் நீங்கள் சிருஷ்டித்த இன்றைய நிலை மிகவும் மோசமல்லவா என்று விளக்கினான் அமீர். ஆம் ஆம். அனபாயனின் அந்த இரண்டு ஆமில் கவலை மிதமிஞ்சி தொனித்தது. நீங்கள் உங்கள் நண்பர்களை நீதிமண்டபத்திலிருந்து விடுவித்தது முதல் ஊர் மூலை முடுக்குகளெல்லாம் காவல் பலப்படுத்தப்பட்டு விட்டது என்று மேலும் விவரித்தான் அமீர். அதைத்தான் வரும் வழியில் பார்த்தோமே என்றான் அனபாயன். அப்படி இருக்க அரச வீதியில் மட்டும் எச்சரிக்கை குறைவாக இருக்குமா? அதுவும் பீமனின் மாளிகையும் மாளிகையின் முக்கிய வாயிலான கிழக்கு பகுதியும் இருக்குமிடத்தில் கேட்கவா வேண்டும் என்று அமீர் விளக்கினான். அமீரின் இந்த விளக்கம் தேவை என்றாலும் அது தேவைப்பட்டது போல தலையை அசைத்த அனபாயன், ஆம் அமீர், நிலைமை புரிகிறது எனக்கு. இருப்பினும் இந்த வீதிக்குள் எப்படி நுழைவது என்பதுதான் எனக்கு புரியவில்லை என்றான். அதற்கு மருந்து வைத்திருக்கிறேன் என்று அமீர் சமாதானம் சொன்னான். மருந்து பலிக்குமா என்று கேட்டான் அனபாயன். 100க்கு 90 பலிக்கும் என்று திட்டமாகச் சொன்னான் அமீர். 10 சந்தேகம்தானா? ஆம். அந்த பலிக்காத 10இல் சிக்கிக்கொண்டால் போரிட்டுத்தான் தப்ப வேண்டும். வாளை கூட வேண்டாம் என்று நிராயுதபாணியாக அழைத்து வந்து விட்டாயே, போரிடுவது எப்படி? அத்தனை அபாயத்திலும் மெல்ல நகைத்தான். அனபாயரே, உங்கள் திறமையை அறியாமலா உங்களை நிராயுதபாணியாக அழைத்து வந்தேன்? நம்மிடம் வாள் இல்லாமல் போனால் என்ன? எதிரிகளிடம் வாள் இருக்குமே. காவலன் எவனாவது சந்தேகப்பட்டால் என் குருவால் அவனை தீர்த்துவிடும். அது பலிக்கவில்லை என்றால் நீங்கள் அவன் மீது பாய்ந்து விடலாம். புலிக்குட்டிக்கு பாய்ச்சலை நானா சொல்லித்தர வேண்டும் என்றான் அமீர். இந்த பதில் சொல்லி முடிவதற்கும் இருவரும் வீதி முகப்பு காவலை எட்டுவதற்கும் சரியாக இருக்கவே மேற்கொண்டு எதுவும் பேசாமல் ஈட்டிகளை கொண்டு வழிமறித்து நின்ற காவலர் கூட்டத்திடம் வந்து இருவரும் குதிரைகளை நிறுத்தினார்கள். அவர்கள் முன்பிருந்த இரண்டு வண்டிகள் சோதிக்கப்பட்டு அரச வீதிக்குள் நகர்ந்ததும் அமீரின் குதிரையும் அனபாயனின் குதிரையும் இருமுறை சுற்றி வந்து அவை இரண்டிலும் பக்கவாட்டில் தொங்கிய 4 பெரும் பைகளை தட்டி பார்த்தனர் காவலர் இருவர்.
இந்த சோதனை நடந்து கொண்டிருக்கையிலேயே முன் வண்டிகளை அனுப்பிவிட்டு குதிரைகளை அணுகிய காவலர் தலைவன் ஒருவன், ஏன் முக்காடிட்டிருக்கிறீர்கள்? எடுங்கள் முக்காட்டை, உங்கள் முகத்தை பார்ப்போம் என்று மிக முரட்டுத்தனமாக கூறி முக்காடுகளை களைய தன் வாளின் நுனியை அனபாயனின் முகத்திற்கு தூக்கினான். அந்த வாளின் நுனி மட்டும் அந்த முகத்திரையை சற்று விலக்கியிருந்தால் அடுத்து நிகழ்ந்திருக்கக்கூடிய சம்பவங்களையோ அந்த சம்பவங்களின் முடிவையோ யூகிப்பது கஷ்டம். ஆனால் அத்தகைய இக்கட்டான நிலையை அமீரின் அதிகார குரல் தடுத்து நிறுத்தியது. கலிங்கத்தில் பிற நாட்டு வணிகரை அவமதிக்கும் நாகரிகம் எத்தனை நாளாக பரவி இருக்கிறது என்று மிகவும் கசப்பும் கடுமையும் நிறைந்த குரலில் கேட்டான் அமீர். அமீரின் இந்த கேள்வியால் திடுக்கிட்ட காவலர் தலைவன் அனபாயனை விட்டு அமீரை நோக்கி திரும்பினான். சில நாட்களாகத்தான் பரவியிருக்கிறது, அவசியத்தை முன்னிட்டு என்று அதிகாரத்துடன் கூறவும் செய்தான். அந்த அவசியம் இதற்கும் தேவையா என்ற அமீர் தன் மடியிலிருந்த சின்னஞ்சொரு சீலை ஒன்றை எடுத்து காட்டினான் காவலர் தலைவனிடம். அதை கையில் வாங்கிக் கொண்டு பக்கத்தில் இருந்த வீரன் ஒருவனை பந்தம் பிடிக்கச் சொல்லி பந்தத்தின் வெளிச்சத்தில் சீலையை பிரித்து படித்த காவலர் தலைவனின் முகத்தில் குழப்பத்தின் ரேகைகள் பெரிதும் படர்ந்தது. ஆம், உத்தரவு திட்டவட்டமாகத்தான் இருக்கிறது. ஆனால் என்று ஏதும் புரியாமல் இழுத்தான் காவலர் தலைவன். சீலையில் இருப்பது கலிங்கபிரான் மாமன்னர் பீமருடைய முகத்திரை என்று சற்று கடுமையுடன் உணர்த்தினான் அமீர். அது தெரிகிறது. காவலர் தலைவன் பதில் சொன்னானே தவிர மேலும் குழப்பமே அவன் குரலிலிருந்து தொனித்தது. அரண்மனைக்கு வேண்டிய பல வாணிபப் பொருட்களை கொடுப்பவன் நான். அரச மாளிகை குதிரை வர்த்தகத்திலும் பங்கு பெற்றவன். ஆகையால் நான் அரச மாளிகைக்குள் நுழைவதையோ அரசரை நேரடியாக பார்ப்பதையோ யாரும் தடை செய்ய முடியாது. என் பெயரை கூட கேட்க முடியாது. சீலையில் உத்தரவு தெளிவாக இருக்கிறது என்றான் அமீர். காவலர் தலைவன் சில வினாடிகள் யோசித்தான். பிறகு கேட்டான், அது சரி, நீங்கள் வேண்டுமானால் போகலாம், உங்களை சோதனை செய்ய அவசியமில்லை. ஆனால் இவரை ஏன் நாம் அனுமதிக்க வேண்டும் என்று? அரசகாரியமாக போவதால் என்றான் அமீர். அரசகாரியமாக எங்கு போகிறீர்கள்? அரண்மனையின் பின்புறத்திற்கு. பின்புறத்திற்கு எதற்காக? அங்கேதான் குதிரைச்சாலை இருக்கிறது. ஆம், அதன் தலைவனிடம் 20 புரவிகள் வாங்கப் போகிறோம். அரசர் குதிரைச்சாலையில் புரவி விற்கிறார்களா? இல்லை, விற்பதில்லை. பின் எதற்கு 20 புரவிகள்? மாற்றித்தர. இதை கேட்ட காவலன் விவரம் புரியாமல் விழித்தான். அவன் விழிப்பதை பார்த்த அமீர், குதிரைச்சாலையில் உள்ள குதிரைகள் சில பயனற்று விட்டன. நாளை அரபு நாட்டு கப்பல் ஒன்று குதிரைகளுடன் வருகிறது. அவற்றில் வரும் குதிரைகளுக்கு இவற்றை மாற்றாக வேண்டும். இதை பார் என்று மேலும் 2 ஓலைகளை எடுத்து அமீர் காவலர் தலைவனிடம் சமர்ப்பித்தான். அந்த ஓலைகள் இரண்டிலும் பாலூர் அரண்மனை குதிரைச்சாலை தலைவனின் கையொப்பம் இருந்ததையும் அமீர் சொன்ன செய்திக்கும் அவற்றிலிருந்த விவரத்திற்கும் மிகுந்த பொருத்தம் இருந்ததையும் கவனித்த காவலர் தலைவன் அவர்கள் இருவரையும் அதற்கு மேல் கேள்விகள் கேட்காமல் அரச விடுதிக்குள் செல்ல அனுமதித்தான். வீதிக்கு குறுக்கே இருந்த காவல் தடை நீங்கி குதிரைகள் அரச வீதிக்குள் நுழைந்ததும் அப்பாடா என்று நிம்மதி பெருமூச்சு விட்ட அனபாயன், அமீர், அந்த சீலையை பற்றி என்னிடம் ஏதும் சொல்லவில்லையே என்று கேட்டான்.
அனபாயரே, அரபு நாட்டிலிருந்து சீனம் சென்று அங்கிருந்து கலிங்கம் வந்து வாணிபம் செய்யும் நான் வாழ்க்கையில் எத்தனை சோதனைகளிலிருந்து தப்பியிருக்கிறேன் என்பது உங்களுக்கு தெரியும். ஆகவே சதா ஏதாவது இடுக்கண்களையே எதிர்பார்க்கிறேன். அதற்கு அவ்வப்பொழுது வேண்டிய பாதுகாப்புகளையும் செய்து கொள்கிறேன். சீலையும் ஓலைகளும் அத்தகைய பாதுகாப்பு கருவிகள். ஆனால் என்று இழுத்தான் அமீர். ஆனால் என்ன? ஓலையில் இருந்த கையெழுத்துகள் குதிரைச்சாலை தலைவனுடையதல்ல. வேறு யாருடையது? அடியேனுடையதுதான். அனபாயன் பிரமித்து அமீரை நோக்கினான். கையெழுத்து பொய்யென்று கண்டுபிடிக்கப்பட்டிருந்தால் என்ன ஆகியிருக்கும் என்று கேட்டான். என் சக்தியில் அனபாயருக்கு நம்பிக்கை இல்லை போல இருக்கிறது. அவசியமானால் கலிங்கத்து பீமன் கையெழுத்தை கூட போட என்னால் முடியும். தேவையில்லாததால் போடவில்லை என்று அடக்கத்துடன் பதில் கூறினான் அமீர். மிகுந்த ஆபத்து சூழ்ந்து கிடந்த அந்த நிலையிலும் சற்றே இறைந்தே சிரித்துவிட்ட அனபாயன் மேற்கொண்டு ஏதும் கேள்விகளை கேட்காமல் அமீரை தொடர்ந்தான். அனபாயனை பின்னால் வரச் சொல்லி முன்னால் தன் குதிரையை செலுத்திய அமீர் அரச வீதியின் நடுவிற்கு வந்ததும் அங்கிருந்த அரச மாளிகையின் கிழக்கு வாயிலுக்குள் நுழைந்தான். ஒவ்வொரு இடத்திலும் காவலரால் தேக்கப்பட்டாலும் உத்தரவுச் சீலையின் மந்திரத்தால் காவலர் பணிந்துவிட அரண்மனையை சுற்றிச் சென்ற அமீர் அரண்மனையின் பின்புற வாயிலை கடந்து அதற்கு நேர் பின்னால் இருந்த பெரும் தோப்பிற்கு வந்து சேர்ந்தான். சந்திர வெள்ளத்தில் பிரம்மாண்டமாக அந்த தோப்பு மிகவும் கவர்ச்சியாக தெரிந்தது. தோப்பை சுற்றியிருந்த பெரும் மதில்களுக்கு முன்பிறத்தில் காவலர் இல்லை என்றாலும் அதன் வாயிலுக்கு பின்னால் இரண்டு வீரர்கள் காவல் புரிவது அவர்கள் எச்சரிக்கை கோஷங்களிலிருந்தே புரிந்தது. அந்த கோஷத்தை தூக்கி அடித்துக் கொண்டிருந்த நூற்றுக்கணக்கான குதிரைகளின் கனைப்பு சத்தம் வீரனான அனபாயன் காதுக்கு ரம்மியமாக இருந்ததால் அவன் மனதிலிருந்த ஆபத்து, கவலை முதலியன மறைந்து அவை இருந்த இடத்தில் பெரும் இன்பம் புகுந்து கொண்டன. பல சாதி குதிரைகள், பல நாட்டு குதிரைகள், எத்தனை விதம், எத்தனை ரகம், எத்தனை விதமான கனைப்புகள், எத்தனை விதமான உடற்கட்டுகள், இத்தனை வித்தியாசத்திலும் குதிரை என்ற ஒரு புது சாதிதானே இருக்கிறது. ஈஸ்வர சிருஷ்டியில் எது பொது, எது தனி, அப்பப்பா என்ன விந்தை என்று சிந்தித்துக் கொண்டே அமீரை தொடர்ந்தான் அனபாயன். அமீர் குதிரைச்சாலை தோட்டத்தின் அந்த பெருவாயிலை கண்டதுமே சிறிது ஏதோ சிந்தித்தான். பிறகு தலையை வேண்டாம் என்பதற்கு அறிகுறியாக ஆட்டிவிட்டு மதிலை வலப்புறமாக சுற்றி சென்று ஒரு சிறு திட்டிவாசலுக்கு வந்து குதிரையிலிருந்து கீழே குதித்து அனபாயனையும் இறங்கச் சொன்னான். அவன் சொற்படி அனபாயன் இறங்கியதும், அனபாயரே, இனிமேல் தான் நாம் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். இந்த குதிரைச்சாலை கூட கண்காணிப்பில் தான் இருக்கும் என்று நினைக்கிறேன் என்று அமீர் எதிரே இருந்த திட்டிவாசலை நோக்கி மெல்ல நடந்தான். மெல்ல திட்டிவாசற் கதவை காதை வைத்து சில வினாடிகள் உற்று கேட்டான். பிறகு அந்த வாயிற்கதவை மும்முறை லேசாக தட்டினான். சிறிது நேரம் பதில் ஏதுமில்லை. ஆளரவமும் கேட்கவில்லை. அனபாயன் மனத்திலும் மெல்ல மெல்ல சந்தேகம் எழுந்தது. குதிரைகளின் இந்த கனைப்பில் நீ மெல்ல தட்டியது யாருக்கு காது கேட்கும் என்று கேட்டான். சற்று பொறுங்கள் அனபாயரே என்று அமீர் திட்டிவாசலின் கதவிடுக்கின் மூலமாக உள்ளே நோக்கிவிட்டு அனபாயனை அழைத்து, இதோ பாருங்கள் என்றான். திட்டிவாசற் கதவின் பலகைகள் இடம் கொடுத்த இடத்தில் ஒரு கண்ணை வைத்து உள்ளே நோக்கினான் அனபாயன். தூர இருந்த மாளிகையின் வாசலில் திடீரென இரண்டு தீபங்கள் தெரிந்தன. அவற்றில் ஒன்று திட்டிவாசலை நோக்கி நகரவும் தொடங்கியது.
அத்தியாயம் 29. பரிசுகள் 20. தென்கலிங்கத்து மன்னன் அரண்மனைக்கு நேர்பின்புறத்தில் இருந்த குதிரைச்சாலை திட்டிவாசல் கதவிடுக்கு வழியாக தூரத்தே தீபங்கள் இரண்டு தெரிந்ததையும் அந்த தீபங்களில் ஒன்று தாங்கள் இருந்த இடத்தை நோக்கி நகரத் தொடங்கியதையும் கண்ட அனபாயன் பெரும் ஆச்சரியத்திற்குள்ளாகி கதவிடுக்கிலிருந்து கண்ணை எடுத்து தலை நிமிர்ந்து உள்ளே இருந்த வியப்பு முகத்திலும் ஒளிவிட அமீரை நோக்கினான். பாலூரையும் அதன் மக்களையும் அங்கிருந்த அரசாங்க அதிகாரிகளையும் சர்வ விளக்கமாக அறிந்தவன் நான் ஒருவனே என்று மனப்பால் குடித்துக் கொண்டிருந்த அனபாயனுக்கு தன்னை மீறி விவகாரங்கள் அறிந்தவன் ஒருவன் இருக்கிறான் என்பதே பெரும் வியப்பாக இருந்ததால் அந்த வியப்பை சொற்கள் மூலம் காட்ட முற்பட்டு, அமீர், உன் திறமை இன்றுதான் எனக்கு முழுவதும் புலப்படுகிறது என்று கூறினான். இதழ்களில் லேசான புன்முறுவல் ஒன்று தவள அனபாயனை நோக்கிய அமீர் சற்று விசமத்துடனேயே கேட்டான், ஏன் இதுவரை புலப்படவில்லையா என்று. அனபாயன் பதிலுக்கு சிரித்தான். புலப்பட்டது அமீர், புலப்பட்டது. நீ திறமைசாலி என்பதும் எந்த நிலையையும் சமாளிக்கும் வல்லமை உனக்கு உண்டு என்பதையும் எனக்கு ஏற்கனவே தெரியும் என்று பதிலும் சொன்னான் அனபாயன். தெரியுமா? அமீரின் கேள்வியின் ஏளனத்தின் சாயை நிரம்ப தெரிந்தது. அதை கவனித்ததும் கவனிக்காதவன் போல பதில் சொன்ன அனபாயன், தெரியும் அமீர், தெரியாவிட்டால் உன்னிடம் என்னுடைய அருமை நண்பர்களின் உயிரையும் மாபெரும் கடாரத்தின் பிற்காலத்தையும் ஒப்படைப்பேனா? உன் திறமையை பற்றி நான் சந்தேகிக்கவில்லை. இந்த பாலூரின் முக்கிய இடங்களிலெல்லாம் நீ ஆட்களை உன் வாணிபத்திற்கு அனுகூலமாக வைத்திருப்பதும் எனக்கு தெரியும். ஆனால் அரச மாளிகைக்கு அருகிலேயே, ஏன் உள்ளேயே என்று கூறலாம், நீ கை வைக்க முடியும் என்பதை நான் இதுவரை உணரவில்லை. இன்று வரை மூன்றில் ஒரு பங்கு தமிழரை உடைய இந்த பாலூரில் என் சக்திதான் அதிகம் என்று எண்ணியிருந்தேன். கைவிரல் விட்டு எண்ணிவிடக்கூடிய சொற்ப அராபியர் உள்ள இந்த ஊரில் உன் சக்தியும் செல்வாக்கும் என் சக்தியை விட பல மடங்கு அதிகம் என்பதை இன்று உணர்ந்து கொண்டேன் என்று உணர்ச்சி பாய்ந்த குரலில் சொற்களை உதிர்த்தான். அந்த பாராட்டுதலால் ஓரளவு சங்கடத்திற்குள்ளான அமீர் சற்றே தலையை தொங்க போட்டுக்கொண்டு, தாங்கள் அளவுக்கு அதிகமாக என்னை புகழுகிறீர்கள் என்று முணுமுணுத்தான். இல்லை அமீர், அளவுக்கு அதிகமான புகழ்ச்சி அல்ல இது, உண்மையைத்தான் கூறுகிறேன். இன்று பாலூர் உள்ள நிலைமையில் அரச வீதிக்குள் புகுவதே கஷ்டம். ஏதோ பொய் கையெழுத்து ஓலைகளையும் பழைய உத்தரவுகளையும் காட்டி அதை சாதித்தாய். அரண்மனைக்குள் புகுந்து பின்புறம் வந்துவிட்டோம். குதிரை சாலைக்குள் நுழைவது மிக கஷ்டம் என்று நினைத்தேன். அதற்கும் வழி வைத்திருக்கிறாய் என்று மேலும் பாராட்டிய அனபாயனை இடைமறித்த அமீர், அனபாயரே, வயதும் சந்தர்ப்பமும் அனுபவத்தை அளிக்கின்றன. அனுபவம் புது புது முறைகளை சுட்டிக்காட்டுகிறது. தங்களை விட அறிவில் நான் குறைந்தவனாக இருந்தாலும் வயதில் பெரியவன். பல நாடுகளில் தங்கியிருக்கிறேன். ஒவ்வொரு நாட்டிலும் ஒவ்வொரு வித அனுபவம். சிக்கல்கள் எனக்கு இருந்தன. அவற்றை தீர்க்க பல பல தந்திரங்களை கையாள வேண்டி வந்தது. கடைசியில் சொந்த நாடு விட்டு தூர நாடுகளில் உறைய வேண்டிய அவசியமுள்ள எனக்கு தந்திரம் வாழ்க்கையின் ஒரு பகுதியாகிவிட்டது. புது புது நிலைகளில் புது புது எச்சரிக்கைகளும் புது புது தந்திரங்களும் இயற்கையாகவே ஏற்படுவது பழக்கமாகிவிட்டது.
என் கஷ்டங்களை வாழ்க்கையில் அனுபவித்த யாருக்கும் யுக்திகளும் குயுக்திகளும் தாமாகவே தோன்றும் என்று கூறிவிட்டு அதற்கு மேல் அந்த உரையாடலை நீடிக்கவிட இஷ்டப்படாமல் பேச்சை வேறு திசையில் திருப்பி, இதோ பாருங்கள் அனபாயரே, நீங்கள் தூரத்தில் பார்த்த விளக்கு சீக்கிரம் இந்த வாசலை நெருங்கிவிடும், கதவும் திறக்கப்படும். ஆகவே உள்ளே புக தயாராக இருங்கள் என்று எச்சரித்தான். சரி அமீர், ஆனால் ஒரு சந்தேகம். இங்கு நீ கதவை தட்டினாய், விளக்கு தொலைவிலிருந்து வருகிறது. நீ மெல்ல தட்டியது அத்தனை தூரம் காதில் விழுமா என்று கேட்டான். விழாது அனபாயரே, விழாது. இந்த கதவு கருவியில் சதா காவல் உண்டு. விளக்குத்தான் இங்கே வைப்பதில்லை. ஆனால் கதவு தட்டியதும் இங்குள்ள காவலன் சென்று தோப்பு நடுவிலுள்ள வீட்டிலிருந்து விளக்கை கொண்டு வருவான் என்று விளக்கினான் அமீர். கதவுக்கருகில் ஏன் விளக்கு வைப்பதில்லை என்று மீண்டும் கேட்டான் அனபாயன். இது அரசர் நுழையும் வாயில். பீமனா? ஆம், தென்கலிங்க மன்னருக்கு அரபு நாட்டு குதிரைகளிடம் உள்ள ஆசை சொல்ல முடியாதது. ஆகவே குதிரைகளை பார்க்க அரசர் இங்கு வருவார். வந்து மும்முறை கதவை தட்டுவார். தட்டி உள்ளே நுழைந்து குதிரைகளை பார்த்துவிட்டு போவார். மேலே ஏதும் அமீர் விவரிக்க தேவையில்லாதிருந்தது. பீமன் தன்னந்தனியே குதிரைகளுடன் உறவாட ஆடம்பரம் ஏதும் இல்லாமல் நுழையும் திட்டி வாசலுக்குள் நுழைய அதே முறையை அமீரும் கையாண்டிருக்கிறான் என்பதை புரிந்து கொண்ட அனபாயன் மேலும் வியப்பே எய்தினான். அரசர் வந்திருப்பதாக எண்ணித்தான் காவலன் விளக்கு கொண்டு வரப் போயிருக்கிறானா என்று ஆச்சரியத்துடன் கேட்டான். ஆமாம் என்று சர்வசாதாரணமாக பதில் கூறினான் அமீர். கதவை திறந்த பின் வந்திருப்பது அரசனல்லவென்பதை காவலன் புரிந்து கொண்டால் என்ன செய்வது? புரிந்து கொள்ள முடியாது. ஏன் புரிந்து கொள்ள முடியாது? அரசரை கண்டவுடன் காவலன் குனிந்து வணங்க வேண்டும். பிறகு குனிந்த தலையை நிமிராமல் திரும்பி வீட்டை நோக்கி நடக்க வேண்டும். திட்டிவாசல் காவலருக்கு இப்படி திட்டமான உத்தரவிருக்கிறது. அது மட்டுமல்ல, வேறென்ன? அரசரும் நம்மை போல் முக்காடிட்டுத்தான் வருவார். நமது குதிரைகளைப் போல் அவர் குதிரையும் சற்று தொலைவில் தனித்துதான் நிற்கும். திட்டிவாசல் பிரவேசத்தை மிக கெட்டிக்காரத்தனமாக பீமன் ஏற்பாடு செய்திருக்கிறான் என்பதை உணர்ந்து கொண்ட அனபாயன் பீமனைப் போல் தாங்கள் நுழைவது அத்தனை கஷ்டமல்லவென்பதை புரிந்து கொண்டான். இருப்பினும் மேற்கொண்டு சந்தேகம் ஏற்படாதா என்று கேட்டான். மன்னன் வருவதாக இருந்தால் ஒரு குதிரைதானே நிற்கும்? இல்லை இல்லை, சில சமயம் பீமன் ஒரே ஒரு மெய்க்காவலனை அழைத்து வருவது உண்டு என்று அந்த சந்தேகத்தையும் உடைத்த அமீர் மேலும் கையாள வேண்டிய முறைகளை கூறினான். அனபாயரே, இதோ வாசல். இன்னும் சில வினாடிகளில் இந்த திட்டிவாசற் கதவு ஓசைப்படாமல் திறக்கப்படும். முக்காட்டை தளர்த்தாமல் நேரே பார்த்தபடி உள்ளே நுழையுங்கள். காவலனை பேசாமல் பின்தொடருங்கள். தோப்பின் நடுவில் உள்ள வீட்டின் முகப்பிற்கு சென்றதும் அவன் நின்று விடுவான். நீங்கள் சென்று எதிரே இருக்கும் கதவை திறந்து கொண்டு உள்ளே செல்லுங்கள் என்று விளக்கினான் அமீர். குதிரைச்சாலை தோப்பு வீட்டை அடைய வேண்டிய முறை மிக தெளிவாக விளக்கப்பட்டதை கேட்ட அனபாயன் அமீரின் திறமையையும் அரண்மனை விவகாரங்கள் முறைகள் முதலியவற்றை அவன் நுட்பமாக அறிந்திருப்பதையும் எண்ணி உள்ளூர் அவனை பாராட்டினான். அமீரை பற்றி அப்படி அவன் உவகை கொண்ட சமயத்தில் திட்டிவாசற் கதவு மெல்ல திறக்கப்பட்டது. முக்காட்டை நன்றாக இழுத்துவிட்டு கொண்டு தோப்புக்குள் அனபாயன் நுழைந்தான். அனபாயனிடம் நடைமுறையை விவரித்துக் கொண்டிருக்கையிலேயே தன் குதிரையின் பக்கங்களில் தொங்கிய பைகளில் ஒன்றிலிருந்து கனமான ஒரு துணிமுடிப்பை எடுத்துக்கொண்ட அமீரும் அனபாயனை பின்பற்றி தோட்டத்திற்குள் நுழைந்தான். தோட்டத்தில் சிறு செடி கொடிகள் அதிகமில்லாமல் எங்கும் பெரும் மரங்களே இருந்தன. அப்படியிருந்த பெரும் மரங்களும் நெருக்கமாக வைக்கப்படாமல் புரவிகளை பிணைக்கும் நோக்கத்துடன் விட்டு விட்டு வைக்கப்பட்டிருந்ததால் அவற்றின் ஒவ்வொன்றின் அடியிலும் நீல கயிறுகள் பிணைக்கப்பட்ட குதிரைகள் கால்பாவி நகர்ந்து கொண்டிருக்க முடிந்தது. முன்னே விளக்கு காட்டிச் சென்ற காவலனை பின்பற்றிய அனபாயன் எத்தனை விதமான சாதி குதிரைகள் அங்கிருந்தனவென்பதை மட்டுமின்றி அவற்றின் பழக்கத்திற்கு தக்கபடி அவை பிணைக்கப்பட்டிருப்பதையும் கண்டான். சில குதிரைகளுக்கு பின்னங்கால் ஒன்றில் மட்டும் பிணை கயிறுகள் கட்டி மரத்தில் அக்கயிற்றை சுற்றி கட்டியிருந்தார்கள். இன்னும் சில புரவிகளுக்கு கழுத்திலும் இன்னும் சிலவற்றிற்கு இடுப்பிலும் வாலிப்பிலும் கயிறுகள் கட்டப்பட்டிருந்தன. இப்படி பலவிதமாக கட்டப்பட்ட கயிறுகளால் பலவிதமாக உடலை சிலுப்பியும் உலாவியும் கனைத்துக் கொண்டிருந்த குதிரைகள் மீது இடையே மரக்கிளைகளில் ஊடுருவி வந்த சந்திர வெள்ளம் விழுந்திருந்ததால் குதிரைகள் தேவலோக குதிரைகளைப் போல காணப்பட்டன. குதிரைகளின் கவர்ச்சி வீரரான அனபாயன் இதயத்தை வெகு வேகமாக அந்த குதிரைகளை நோக்கி இழுக்கத் தொடங்கியது. அப்படி இழுத்ததன் விளைவாக பேருவகை கொண்ட அனபாயன் அத்தகைய குதிரைகளை கொண்ட பீமனை இந்த சமயத்தில் மனதிற்குள் பாராட்டவும் செய்தான். குதிரைகளுடன் உறவாட ஒரு மன்னன் தன்னந்தனியே திட்டிவாசல் வழியாக வருவானேன் என்று முதலில் எண்ணிய இந்த சோழர்குல இளவல் இத்தகைய குதிரைகளுடன் விருதுகள் இல்லாமல் காவலர் பாதுகாப்பு இல்லாமல் தன்னந்தனியே இருப்பதை விட சிறந்த இன்பம் வேறென்ன இருக்க முடியும் என்று தன்னைத்தானே கேட்டுக்கொண்டான். அத்தகைய சிறந்த குதிரைகளை உடைய பீமனிடம் பெரும் பொறாமையும் கொண்டான் அவன். அந்த பொறாமையுடன் அரச ரீதியான பொறாமையும் கலந்து கொண்டது அந்த வீரன் மனதில். Chola நாட்டிற்கும் வெளிநாட்டு புரவிகள் வரத்தான் செய்கின்றன. ஆனால் அவை சோழர் கீழ் உள்ள முசிறி பெருந்துறையில் இறக்கப்படுகின்றன. அங்கிருந்து வடநாட்டவரும் சேரரும் வாங்கியது போக மீதி குதிரைகளே Chola நாட்டிற்கு கிடைக்கின்றன. முசிறி பெருந்துறைக்கு அடுத்தபடி பாலூரே பெரும் துறைமுகம். அரபு நாடுகளிலிருந்து வரும் பல்வகை குதிரைகள் கடாரத்திற்கும் காம்போஜத்திற்கும் சீனாவிற்கும் போகின்றன. ஆகவே இந்த பாலூர் பெருந்துறை மட்டும் சோழர் வசம் இருந்தால் எத்தனை எத்தனை வகை குதிரைகளை வாங்கலாம், எத்தனை தரமான வேகமான குதிரைப்படைகளை அமைக்கலாம் என்ற எண்ணம் துளிர்த்தது அந்த வீரனின் சிந்தையில். ஏற்கனவே திறமைமிக்க யானைப்படையை உடைய சோழர்களிடம் சிறந்த குதிரைப்படையும் பெருகிவிட்டால் கலிங்கத்தை விழுங்குவதோ அந்த பீமனுக்கு தகுந்த படிப்பினை அளிப்பதோ ஒரு பிரமாதமல்ல என்று தனக்குத்தானே கனவு கண்ட அனபாயன் அங்கிருந்த புரவிகளின் மீது வைத்த கண்ணை வாங்காமலே நடந்து சென்றான். குதிரைகளிடம் இருந்த அந்த வீர சிந்தனையில் கனவு கண்டுகொண்டே தான் தோப்பின் நடுவீதிக்கு வந்துவிட்டதை கூட அறியாமல் விடுதியின் முகப்பிற்கு வந்து ஏதோ பதுமை போல் கதவை திறந்து கொண்டு வீட்டுக்குள்ளும் நுழைந்த பின்தான் அவன் சுரணை அடைந்தான். இவர்தான் என் நண்பர் என்று அமீரின் வார்த்தைகள் பலமாக ஒலித்த பின்பே இக உலகத்திற்கு வந்த அனபாயன் தன் கண்களை தூக்கி எதிரே இருந்த குதிரைச்சாலை தலைவனை ஏறெடுத்து நோக்கினான். கலிங்கத்து அரண்மனை குதிரைச்சாலை தலைவன் அமீரைப் போலவே அரபு நாட்டைச் சேர்ந்தவன் என்பதை பார்த்ததும் தெரிந்து கொண்ட அனபாயன், சரியான நபரைத்தான் குதிரைகளின் பாதுகாப்பிற்கு பீமன் பொறுக்கியிருக்கிறான் என்று பீமனை கூட அந்த சமயத்தில் சிலாகித்தான்.
அமீரை விட அதிக உயரம், பருமனுடைய பெரிய தாடியுடனும் புஷ்டியான கன்னங்களுடனும் காணப்பட்ட அந்த அரபு நாட்டான் அனபாயர் தன்னை ஏறெடுத்து பார்த்ததுமே தலை வணங்கினான். அத்துடன் பணிவு பெரிதும் தொனித்த குரலில் தாங்கள் யார் என்பது எனக்கு தெரியும் என்றும் கூறினான். அந்த அரபு நாட்டானை அதுவரை பார்த்திராத அனபாயன் ஆச்சரியத்தில் திளைத்தான். என்னை பற்றி கேள்விப்பட்டிருக்கலாம், பார்த்திருக்க முடியாது என்று கூறினான். கேட்டிருக்கிறேன், கேட்டது பார்த்தது போலத்தான் என்றான் குதிரைச்சாலை தலைவன். அமீர் இடையே புகுந்து, தலைவரே, எங்களுக்கு மொத்தம் 20 குதிரைகள் வேண்டும். அதுவும் கட்டுக்கடங்காத அதிகமாக பழக்கப்படாத புரவிகள் வேண்டும் என்றான். குதிரைச்சாலை தலைவனின் புருவங்கள் ஆச்சரியத்தால் மேலெழுந்தன. முரட்டு குதிரைகளா வேண்டும் என்று அந்த ஆச்சரியம் முகத்தில் விரியவும் குரலில் தொனிக்கவும் கேட்டான். ஆம் என்றான் அமீர். அதுவும் யாருக்கும் அடங்காமல் நாலா பக்கத்திலும் சிதறி வெகு வேகத்துடன் ஓடக்கூடிய குதிரைகள் வேண்டும் என்பாய் போலிருக்கிறதே என்று ஏளனமாக கேட்டான் அரபு நாட்டான். ஆம், அவைதான் வேண்டும் என்று திட்டவட்டமாக பதில் சொன்னான் அமீர். குதிரைச்சாலை தலைவனின் முகத்திலிருந்த ஏளனக்குறி மறைந்து அது இருந்த இடத்தை பயத்தின் சாயை ஆட்கொண்டது. அவற்றை அவிழ்த்து விட்டால் நேரக்கூடிய ஆபத்து என்னவென்பது தெரியுமா என்று வினவினான் அந்த அரபு நாட்டான் குரலில் கிலியின் ஒளி பாய. தெரியும் என்றான் அமீர். ஆபத்தை எதற்காக விலைக்கு வாங்குகிறாய்? தேவையா இருக்கிறது. ஆபத்து தேவையாக இருக்கிறதா? ஆமாம். இதற்கு பதில் என்ன சொல்வதென்று விளங்கவில்லை அந்த குதிரைச்சாலை தலைவனுக்கு. அமீரின் முகத்தை விட்டு அனபாயன் முகத்தை நோக்கி, அமீர் சொன்னதை கேட்டீர்களா என்றான். ஆஹா, கேட்டேன் என்றான் அனபாயன். அவன் குரலில் பெரும் மகிழ்ச்சி ஒலித்தது. அமீர் தன் கையில் இருந்த பொற்களஞ்சுகளை கலகலவென்று அரபு நாட்டான் எதிரில் கொட்டினான். 2000 பொற்களஞ்சுகள் இருக்கின்றன என்று கணக்கு சொல்லி பொற்குவியலை சுட்டியும் காட்டினான். குதிரைச்சாலை தலைவன் கண்கள் பிரம்மை பிடித்த வண்ணம் பொற்காசு குவியலை இமை கொட்டாமல் பல வினாடிகள் பார்த்து கொண்டிருந்தன. அரண்மனை குதிரைகளில் ஒன்றை அரசர் அனுமதியின்றி விற்பதே பெரும் குற்றம். அதற்கு மரண தண்டனை கூட உண்டு. 20 குதிரைகளை விற்பது கனவிலும் நினைக்க முடியாத காரியம். அத்தகைய காரியத்திற்கு தன்னை தூண்டிய இருவரையும் எதிரே இருந்த பொற்குவியலையும் மாறி மாறி பார்த்த புரவிச்சாலை தலைவனின் முகம் பிரம்மையும் கிலியும் பிடித்து கலவரப்பட்டு கிடந்தது. அடுத்தபடி புரவிகளை விற்க அமீர் சொன்ன திட்டம் அவனை பைத்தியம் பிடிக்கும் நிலைக்கு கொண்டு வந்து விட்டது.